உடலில் ஊனம் வடியக்கூடிய பழைய காயங்களுக்கு மருந்தாக மீனுடைய ஈரலின் எண்ணெயை தேன்பானியுடன் கலந்து தொடர்ந்து பூசி வந்தால் அந்த சீல் வடியக்கூடிய, ஊனம் வடியக்கூடிய காயங்களும் நிச்சயமாக ஆறும் என்பது, குணமாகும் என்பது இப்னு சீனா அவர்களுடைய கருத்தாகும். தேன்பானி சொறி நோய்க்கு மிக ஒரு சிறந்த ஒரு மருந்தாகும். தேன்பானி மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய தலைவலிக்கு மிக சிறந்த மருந்தாகும். தேன்பானி உடலில் உள்ள அதிகமான வீக்கங்களுக்கு மருந்தாக இருக்கும். தேன்பானி சிறுவர்களுக்கும் நடுத்தர வயதுள்ளவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் மிகவும் பொருத்தமான ஒரு உணவு. தொண்டையில் இரைச்சல் உள்ளவர்கள் அல்லது சொரிச்சல் உள்ளவர்கள் தேன்பானியை பாவித்தால் நிச்சயமாக தொண்டை வளமையான அழகான நிலைமைக்கு மாறுவதை காண்பார்கள். தேன்பானி ஏனைய இனிப்பு பண்டங்களை போன்று அல்லாமல் சிறுவர்கள் அந்த தேன்பானியை உட்கொண்டால் அவர்களுடைய பற்கள் வளரக்கூடிய காலத்திலே அந்த பற்களின் வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். தேன்பானி முரசிகளுக்கு சிகிச்சை அளித்து பற்கள் வளர்வதற்கு உதவியாக இருக்கும். ஏனைய இனிப்பு பண்டங்களை போன்றல்லாது இந்த தேன்பானி குழந்தைகளுடைய பற்களை பாதிக்காது. மற்றைய இனிப்பு பண்டங்கள் குழந்தைகளின் பற்களை கடுமை கடுமையாக பாதிக்கும்.
Heart of Trading.
எலுமிச்சம்பழ சாறுடன் தேன்பானியை கலந்து குடித்தால் குளிரால் ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும். அந்த நோய்கள் நீங்கும். தேன்பானி உணவுகளை சமிபாடு அடையச் செய்வதற்கு மிகவும் பொருத்தமான மருந்து. அது உணவுகள் சமிபாடு அடையும் பொழுது இரைப்பை உள்ளத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து அந்த உள்ளத்தை களைப்படையச் செய்யாமலேயே மிக இலேசாக உணவுகள் இரைப்பையில் சமிபாடு அடைவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு அருள் மருந்தாக தேன்பானி இருக்கிறது.
தேன்பானி குழந்தைகளுக்கும் மிக பொருத்தமான ஒரு உணவாகும். மாதங்கள் பூரணமாகுவதற்கு முற்பாடு பிறந்த ஒரு சிசு இந்த தேன்பானியை பாலுடன் சேர்த்து உட்கொள்ளுமாக இருந்தால் அந்த குழந்தை மிக வேகமாக வளர்வதற்கு அது காரணமாக இருக்கும். தேன்பானியை பற்றி இப்னு சீனா அவர்கள் இவ்வாறு சொன்னார்கள். உடலுடைய காயங்களுக்கு தேன்பானியை மாவுடன் கலந்து பிணைந்து பூசினால் நிச்சயமாக அது சுகமாகும் என்பதாகும்.